என் பெயர் கற்பகராணி அருணாச்சலம். மனித ஏற்றத்தாழ்வுகளை களைய இஸ்லாம் வழிகாட்டுகின்றதா? ஏற்றத்தாழ்வுகள் என்று கூறுகின்ற போது இன் ஆல் ஆஸ்பெக்ட்ஸ், எல்லா நெறிகளிலும், எல்லா நிலைகளும் என்றால் பொருளாதார வேறுபாடுகள், ஏற்றத்தாழ்வுகள், அதே மாதிரி சமுதாயத்தில் நமக்குள்ள உரிமைகளை நிலைநாட்டிக் கொள்வதில் ஏற்றத்தாழ்வுகள், ஆணுக்கு பெண்ணுக்கு என்று வேறுபாடுகள், ஏற்றத்தாழ்வுகள் காணப்படுகின்றன.
எல்லா நிலைகளும் என்றால்
அதற்கு இஸ்லாமில் என்ன வழி போடுகின்றது என்ற ஒரு வினா. இரண்டாவதாக மிக முக்கியமான ஒரு வினா, அதாவது பள்ளியில் காலையில் பாடவேளை தொடங்கும் போது வழிபாட்டு கூட்டத்தில் மத நல்லிணக்கத்தை தோற்றுவிக்கும் வகையில் தினமும் திருக்குறள், பைபிள், குரான் வாசிக்கின்ற முறையை நாங்கள் வழக்கமாக கொண்டுள்ளோம். வெள்ளிக்கிழமை அன்று குரான் வாசிப்போம். அப்போது குரானிலிருந்து சில வாசகங்களை எடுத்து கொடுக்கின்ற பொறுப்பு என்னை சார்ந்தது. ஆனால் அதை வாசிக்கும் போது மாணவிகள் தான் வாசிக்க வேண்டும். அதில் மொழி வேறுபாட்டின் காரணமாக சில தவறுதலாக வாசிப்பார்கள். அந்த சூழ்நிலையில் நாங்கள் இஸ்லாம் மாணவிகளை அணுகும் போது நாங்கள்லாம் குரான் வாசிக்க கூடாது. குரான் வாசிப்பது என்பது நினைத்த நேரத்தில் வாசிக்கின்ற ஒன்று அல்ல. ஆனால் நாங்கள் வாசிப்பது இறை வழிபாட்டு கூட்டத்தில் தான், எல்லா நேரத்திலும் வாசிக்க கூடாது. அதற்குன்னு சில வழிமுறைகள் உள்ளது. குளித்துவிட்டு தூய்மையாக சில நாட்களில் நாங்கள் அதை தொடக்கூட கூடாது என்று கூறுகின்றனர். இது உண்மையா? பொதுவான இடங்கள்ல மத நல்லிணக்கத்தை தோற்றுவிக்கின்ற நிலையில் குரான் வாசிப்பது என்பது தவறா?
சுருக்கமாக சில விஷயங்களை நான் சொல்ல விரும்புகிறேன். முதலாவதாக அவர்கள் கேட்டது, ஏற்றத்தாழ்வற்ற சமுதாயத்தை அமைப்பது எப்படி என்பதை பற்றி கேட்டார்கள். முதலாவதாக சமூக ஏற்றத்தாழ்வு, ஜாதி பிரச்சனையை எடுத்துக்கொள்வோம். இஸ்லாத்தில் சமூக சமத்துவம் என்பது இஸ்லாத்தினுடைய உயிர் மூச்சு. இஸ்லாம் என்றாலே சமத்துவம் என்பது எல்லோருக்கும் தெரியும். இஸ்லாத்தை கடுமையாக விமர்சனம் செய்பவர்கள் கூட இதனை ஏற்றுக்கொள்வார்கள். இஸ்லாத்திலே ஜாதி கிடையாது என்பது எல்லாருக்கும் தெரியும். நபிகள் நாயகம் அவர்கள் சொன்னார்கள், மனிதர்கள் அனைவரும் சீப்பின் பற்களைப் போல் சமமானவர்கள் என்று சொன்னார்கள். மனிதர்கள் அனைவரும் சீப்பின் பற்களைப் போல் சமமானவர்கள். கருப்பரை விட வெள்ளையரோ, வெள்ளையரை விட கருப்பரோ சிறந்தவர் அல்லர். அரபியரை விட மற்றவரோ, மற்றவரை விட அரபியரோ சிறந்தவர் அல்லர். உங்களில் எவரிடத்திலே இரையச்சம் இருக்கிறதோ, இறைவனை அஞ்சி ஒழுகுகின்ற தன்மை எவரிடத்திலே இருக்கிறதோ அவர்தான் உங்களிலே சிறந்தவர் என்ற ஒரு கருத்து. அனைவரும் ஒரு ஆண் பெண்ணினுடைய வழித்தோன்றல்கள். ஆக எல்லாரும் சகோதரர்கள். இன்றைக்கு உலகம் தோன்றுகின்ற விதத்தை விஞ்ஞானிகள் சொல்லுகின்ற போது கூட என்ன சொல்லுகிறார்கள்? மனித குலத்திற்கு ஒரு மகா மகா பாட்டி ஒன்று உண்டு. ஆப்பிரிக்க கண்டத்திலே அவள் பிறந்தால் அந்த பாட்டியினுடைய வாரிசுகள் தான் நாம் அனைவரும் என்று மாலிகுலர் பயாலஜியிலே சொல்கிறார்கள்.
குரங்கிலிருந்து மனிதன் வந்தான் என்று சொல்பவர்கள் கூட எல்லா குரங்கும் அப்படியே மனுஷனா மாறிச்சுன்னு சொல்லல. ஒரு குரங்கு மனுஷனாகி அதிலிருந்து வந்தவங்க தான் எல்லாரும் தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆக இஸ்லாம் இது ஆணித்தரமாக சொல்கிறது, அனைவரும் ஒரு ஆண் பெண்ணினுடைய வழித்தோன்றர்கள், அனைவரும் ஒரே ஆண்டவனுடைய படைப்புகள். ஒரே ஆண்டவன் அனைவரையும் படைத்திருக்கிற போது எல்லோரும் சமமாகத்தான் இருக்க முடியும். பல கடவுள் இருந்தால் பல சமுதாயம் இருக்கும், ஒரு கடவுள் இருந்தால் ஒரு சமுதாயம் தான் இருக்கும். குர்ஆன் சொல்லுகிறது, ஒன்றுக்கு மேற்பட்ட கடவுள்கள் இருந்திருப்பின் ஒவ்வொரு கடவுளும் தத்தமது படைப்புகளை தனியே அழைத்து சென்றிருப்பார். பல கடவுள் இருந்தா இந்த கடவுள் சொல்வாரு, நம்ம படைச்சாலும் அந்த பக்கம் வாயா, நம்ம படைச்சாலும் அந்த பக்கம் வாயா என்று சொல்லி பல சமுதாயங்கள் உண்டாகி இருக்கும். ஆனால் இறைவன் ஒருவன் என்ற காரணத்தினால் மனித இனமும் ஒன்றாகத்தான் இருக்க வேண்டும். இந்த மாதிரி கருத்துக்கள் இஸ்லாத்தில் ஏராளம். இதை இஸ்லாம் வெறும் தத்துவமாக சொல்லவில்லை. நபிகள் நாயகம் அவர்கள் வாழ்ந்த காலத்திலேயே அந்த இருபத்தி மூணு ஆண்டுகளுக்குள்ளாகவே ஒரு சமத்துவமிக்க ஒரு சமுதாயத்தை அவர் உருவாக்கி விட்டு சென்றிருக்கிறார்கள். அது இன்று வரை தொடர்வதை நீங்கள் பார்க்கின்றீர்கள். இன்று வரை இஸ்லாம் எங்கெல்லாம் பரவியதோ அங்கெல்லாம் இந்த ஜாதி ஒழிக்கப்பட்டிருக்கிறது. முஸ்லிம் தலித் என்று ஒருவர் இருக்கிறாரா? இருக்க முடியாது, இருக்க முடியாது. இஸ்லாத்துக்கு வந்த பிறகு அதெல்லாம் விட்டணும். அப்துல் குத்தூஸ் நாடார் இருக்கிறாரா? கிடையாது. அப்துல் குத்தூஸ் முதலியார் இருக்க முடியாது. முதலியார் தான் வேணா அங்கே உட்காந்துக்கோ, அது வேணான்னா அங்க வா, அப்படி ரெண்டையும் தூக்கிட்டு இங்க வராத, ஏதாவது ஒண்ணுதான் செய்ய முடியும் உனக்கு என்பதிலே இஸ்லாம் மிக குறியா இருக்கு. ஆக இந்த சமத்துவமிக்க சமுதாயத்தை உருவாக்குவதிலே இஸ்லாம் ஆழமான வெற்றி கண்டிருக்கிறது. இதனை யாருமே மறுக்க முடியாது. இன்றைக்கு கூட இந்த மதமாற்ற பிரச்சனைகளை சொல்லுகிற போது சொல்கிறார்கள், அந்த மதத்துக்கு போனால் தீண்டாம போகாது என்று சொல்லுகிற போது யாருமே இஸ்லாத்தை சொல்வதில்லை. இஸ்லாத்திற்கு போனால் தீண்டாமை போகாது என்று சொல்வதற்குரிய தைரியம் யாருக்குமே கிடையாது. ஆக இந்த சமத்துவத்தை இஸ்லாம் நிலைநாட்டியிருக்கிறது. இரண்டாவதாக பொருளாதார சமத்துவம். பொருளாதார சமத்துவத்தை உருவாக்க முடியாது. பொருளாதார சமத்துவம் மனித இயற்கைக்கு எதிரானது. ஏனென்றால் மனிதனுடைய திறமைகளும் ஆற்றல்களும் உழைப்பும் வேறுபடுகிற போது பொருளாதார ஏற்றத்தாழ்வு வருவது இயற்கை. ஒருவனுக்கு நல்லா யோசி சிந்திக்கிற ஆற்றல் இருக்கிறது, செயல்படுகிற ஆற்றல் இருக்கிறது, உழைக்கிற ஆற்றல் இருக்கிறது. இவன் அதிகமாக தான் இருப்பான். ஒரே கம்பெனியிலே வேலை பார்க்கிற எல்லா ஊழியர்களும் ஒரே மாதிரியான பொருளாதார நிலையில் தான் இருக்கிறார்களா? எல்லாருக்கும் ஒரே மாதிரி சம்பளம் தான், ஒரே மாதிரி இருக்காங்களா? இல்ல. ஒரு ஆள் வீணடிச்சிருப்பான், ஒண்ணு இல்லாம போயிருக்கும். ஒரு ஆள் ஒழுங்கா சேமிச்சு வங்கியில போட்டிருப்பான், அவன் நல்லா வசதி உள்ளவனா இருப்பான். ஒருவனுக்கு நோய் வந்திருக்கும், ஒருத்தனுக்கு நோய் இல்லாம இருக்கும். ஒருவனுக்கு குழந்தைகள் அதிகமா இருக்கும், ஒருத்தனுக்கு குழந்தைகள் குறைவா இருக்கும். ஒருத்தனுக்கு செலவு கூட இருக்கும், ஒருத்தனுக்கு செலவு குறைவா இருக்கும். இதெல்லாம் முடியாது. பொருளாதார சமத்துவம் இயற்கைக்கு எதிரானது. ஆகவே இஸ்லாம் சொல்லுகிறது, no equal distribution of wealth, only equitable distribution of wealth. Equitable என்றால் நீதியாக பங்கிடுதல். சமமாக பங்கிடுதல் முடியாது. நீதியாக பங்கிடுதல் என்றால் என்ன? எல்லா மனிதர்களுக்கும் அடிப்படை தேவைகள் கட்ட வேண்டும். உணவு, உடை, உறையுள், நான் சொன்னது போல வாகனம். வாகனம் கூட இஸ்லாத்தினுடைய பார்வையில ஒரு அடிப்படை தேவை. இது கிடைக்கிறதுக்கு பல ஏற்பாடுகளை இஸ்லாம் செய்திருக்கிறது. ஆக பொருளாதார சமத்துவம் என்பது சாத்தியம் இல்லாத ஒன்று. மூன்றாவதாக அவர்கள் கேட்டது ஆண் பெண் உறவுகளை பற்றி சொல்லுகிற போது, சில விஷயங்களிலே ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சமத்துவம் இருக்கிறது, சில விஷயங்களிலே ஆண்களுக்கு சாதகமாக இருக்கிறது, சில விஷயங்களிலே பெண்களுக்கு சாதகமாக இருக்கிறது. இதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் பொறுப்புகளையும் உரிமைகளையும் வழங்குகிற போது அவர்களுடைய இயற்கை தன்மையை மனதிலே கொண்டு சட்டங்கள் இயற்றப்படுகின்றன. இப்போ உதாரணத்துக்கு சொத்துரிமை பெண்களுக்கு ஒரு பாகம், ஆண்களுக்கு ரெண்டு பாகம். இஸ்லாத்துல அப்படித்தான் சொல்லியிருக்கு. எந்த அடிப்படையில் சொல்லியிருக்கு, இது ஏன் சொல்லியிருக்கு, இது என்ன பாரபட்சம் நீங்க நினைக்கலாம். குடும்பத்தினுடைய நிர்வாக பொறுப்பு ஆணை சார்ந்தது, அவன் தான் செலவழித்தாக வேண்டும். பொண்ணுக்கு பெண்களுக்கு அந்த பொறுப்பு கிடையாது. ஆகவே சொத்திலே பங்கு அவளுக்கு அதிகமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே ஒரு பொறுப்பை அதிகமாக சுமத்தி உரிமையை அதிகமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த இந்த அடிப்படையில் சில வேறுபாடுகள் இருக்கும். இப்போ பள்ளிவாசலுக்கு பெண்கள் போகலாமா, இதை பற்றி சொல்லுகிற போது ஆண்கள் மீது கட்டாய கடமை. பெண்கள் விரும்பினால் போகலாம், போகாமலும் இருக்கலாம், அது அவங்க இஷ்டம். ஏனென்றால் பெண்களும் போய்த்தான் ஆக வேண்டும் ஒரு கட்டாயத்தை விதித்திருந்தால் அவர்கள் நிலைமை என்னவாக ஆகியிருக்கும் யோசித்து பாருங்கள். ஆண்கள் போவது போலவே ஒரு நாளைக்கு ஐந்து நேரம் பள்ளிவாயிலுக்கு பெண்கள் போய்த்தான் ஆக வேண்டும் என்று இஸ்லாம் விதித்திருந்தால் பெண்களுக்கு அது கஷ்டமாகத்தான் முடிந்திருக்கும். ஆகவே அவருடைய இயல்பு, அவருடைய குடும்ப பொறுப்புகள், குழந்தை வளர்ப்பு பொறுப்புகள், அவர்களுடைய பெண்மைக்குரிய பொறுப்புகள், இவற்றையெல்லாம் மனதிலே கொண்டு போவதும் போகாமல் இருப்பதும் அவருடைய இஷ்டம். ஆனால் ஆண்கள் தடை செய்யக்கூடாது, அதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் தெளிவா சொல்லியிருக்காங்க, பள்ளிவாயிலுக்கு வருகின்ற பெண்களை தடை செய்யாதீர்கள். அதையும் புரிஞ்சுக்கணும், போய்த்தான் ஆகணுங்கிற கட்டாயம் கிடையாது. ஆக இயல்பை பொறுத்து உரிமைகள் மாறுபடுகின்றன. இப்ப தலாக் சொல்றதுன்னு வச்சுக்கிடுங்க, ஆண்களுக்கு ஒரு வகையான சட்டம் இருக்கிறது, பெண்களுக்கு ஒரு வகையான சட்டம் இருக்கிறது. ஆண்கள் தலாக் சொல்லுகிற போது, விவாகரத்து சொல்லுகிற போது மூன்று கட்டங்களாக சொல்ல வேண்டும். முதல் தலாக் சொல்ல வேண்டும், ஒரு மாத இடைவெளி, இரண்டாவது தலாக் இடைவெளி, அப்புறம் தான் சொல்லணும். மூணு கட்டத்துல தான் வரணும். இன்றைக்கு நடைமுறை இருக்கின்ற ஒரே மூச்சிலே சொல்வது இஸ்லாமிய நெறிகளுக்கு மாறானது. அது ஏதோ விதிவிலக்காக பயன்படுத்திக் கொள்ளலாமே தவிர அதையே பொது விதியாக ஆக்க முடியாது. ஆனால் பெண்களை பற்றி சொல்லுகிற போது மூன்று கட்டமாக ஒரு பெண் போக வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு பெண்ணுக்கு கணவனை பிடிக்குதா எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிடலாம். ஏனென்றால் பெண் அந்த முடிவை எளிதிலே எடுப்பதில்லை. பெண் அந்த ஒரு முடிவை எடுத்தால் ஆழ்ந்து சிந்தித்து தான் அந்த முடிவை எடுக்கிறாள். ஆகவே அவள் பல கட்டங்களை தாண்ட வேண்டிய அவசியமே கிடையாது. ஆக இதுல பெண்ணுக்கு சாதகமாக இருக்கிறது. ஆக இப்படி அவர்களுடைய இயல்பு, அவர்களுடைய பொறுப்பு, இவற்றை மனதிலே கொண்டு சில விஷயங்களிலே ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சில வேறுபாடுகள் இருக்கின்றனவே தவிர இவற்றை நீக்கிவிட்டால் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் உரிமைகள் சமமானவை, வழிபாட்டு உரிமைகள் சமமானவை, பொருளாதார உரிமைகள் இந்த சொத்து விஷயத்திலே உள்ள விஷயத்தை தவிர மற்ற எல்லாம் சமமானவை. வேலைக்கு செல்கிற உரிமை உண்டு, பொருளீட்டுகிற உரிமை உண்டு, சம்பாதித்ததை வைத்துக் கொள்கின்ற உரிமை உண்டு, முதலீடு செய்கின்ற உரிமை உண்டு, எல்லாம் உண்டு. சமூக உரிமைகளை எடுத்துக்கொண்டால் விரும்புகின்ற கணவனை தேர்ந்தெடுக்கின்ற உரிமை உண்டு, மகர் கேட்கின்ற உரிமை உண்டு, விரும்பாத கணவனை விட்டுவிடுவதற்கு உரிமை உண்டு, மறுமணம் செய்து கொள்வதற்கு உரிமை உண்டு, இதெல்லாம் பெண்ணுக்கு உண்டு. ஆன்மீக உரிமைகள் ஆண்களுக்கு இருப்பது போலவே எல்லா உரிமைகளும் பெண்களுக்கும் உண்டு. ஆக இஸ்லாம் சொல்வது they are equal but they are not identical. அவர்கள் சமம், ஆனால் ஒரே மாதிரி அல்ல. ஈக்குவாலிட்டி அண்ட் சிமிலாரிட்டி ரெண்டுக்குள்ள வேறுபாட்டை புரிந்து கொள்ள வேண்டும். They are equal, சமம் தான், ஆனால் இருவரும் ஒன்றல்ல. இருவருக்கும் இடையிலே உடல் அமைப்பிலே எல்லாவற்றிலும் வித்தியாசம் இருக்கிறது. ஆகவே சில வேறுபாடு இருக்கிறது. ஆக ஈக்குவாலிட்டி என்பது வேறு, சிமிலாரிட்டி என்பது வேறு. ரெண்டுக்கும் உள்ள வேறுபாட்டை புரிந்து கொள்ள வேண்டும். கடைசியாக குர்ஆன் ஓதலாமா என்று கேட்டார்கள். முஸ்லிம்களை பொறுத்தவரையிலே இந்த குர்ஆன் ஓதுவதற்கு சில கட்டுப்பாடுகள் இருக்கின்றன. தூய்மையாக இருக்க வேண்டும் என்ற ஒரு கட்டுப்பாடு இருக்கிறது. பள்ளிக்கூடங்களில் ஓதுவதிலே எந்த தடையும் இருப்பது எனக்கு தெரியவில்லை. யார் தூய்மையா இருக்கிறோ அந்த பெண் ஓதிட்டு போகுது, அவ்வளவுதானே. ஒரு ஆள் என்கிட்ட வந்து இதே மாநிலத்தில் ஒரு கேள்வி கேட்டார். நான் ஒரு ஏழை, எனக்கு வீட்டிலே மின்சார வசதி கூட கிடையாது, எனக்கு குர்ஆனை படிக்க வேண்டும் என்ற ஆசை. தெருவிலே உட்கார்ந்து, தெரு விளக்கிலே உட்கார்ந்து குர்ஆனை படிச்சுக்கிட்டு இருந்தேன். ஒரு இந்து சகோதரர் சொன்னது. ஒரு ஆள் வந்தாரு, உங்க ஆளு, ஏய் என்னையா நீ குர்ஆனை படிக்கிறது, இதெல்லாம் படிக்கக்கூடாது, இல்ல நீ தான் முஸ்லீம் இல்லையா, நீ என்ன படிக்கிறது அப்படின்னு. என்னையா இப்படி சொல்லிட்டு போயிட்டாரு அப்படின்னு கேட்டார். நல்லா படிங்க, நான் அவர்கிட்ட நல்லா படிங்க. அவங்க அவர் கிடக்கிறார் அவர் பாட்டு. யார் சொன்னது படிக்கக்கூடாது என்று சொல்லி? திருக்குர்ஆன் அனைவருக்கும் உரியது. திக்ருல் லில் ஆலமீன், இது அகிலத்தார் அனைவருக்கும் உரிய நல்லுபதேசமே என்று வேறில்லை என்று குர்ஆன் சொல்லுகிறது. ஆகவே இது ஒரு இனத்தாருக்கோ ஒரு நாட்டவருக்கோ ஒரு மொழியினருக்கோ உரிய வேதம் அல்ல. இது இறைவனுடைய வேதம், இறைவனுடைய அனைத்து படைப்புகளுக்கும் சொந்தம். இது இறைவனுடைய அருட்கொடை, இறைவனுடைய அருட்கொடை இறைவனுடைய அனைத்து படைப்புகளுக்கும் சொந்தம். எந்த ஒரு சமுதாயத்தாரும் இது எங்களுடைய வேதம் என்று உரிமை கொண்டாடவே முடியாது. ஆகவே திருக்குர்ஆனை படிப்பதிலே எந்த தடையும் கிடையாது என்பதை நான் சகோதரி அவர்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.